போடுங்க ஒன்று.
120 ரூபாய்க்கு வராதுங்கண்ணா. 10 10 ரூபா கம்மி பண்ணிக்க 140 ரூபாய்க்கு.
நடக்கு.
பாருங்க, எங்கேயும் இருக்கு பாருங்க.
இங்கே
நடங்க, அங்கே போய் கேட்டு.
சார் 40 ரூபாய் கேட்குது, அது போட்டு கொடுங்கன்னு.
இது 40 ரூபாய்க்கு போடலண்ணா. இது போட்டால் எங்களுக்கு காசே இல்லைண்ணா. என்ன சொல்கிறேன், இதான் 300 ரூபாய்க்கு போட்டானா அது
சரி விடுங்க. போடுங்க.
40 ரூபாய்க்கு வருமாமா.
40 ரூபாய்க்கு வருதுன்னா 3 மீன் 120 ரூபா வேணாலும் போட மாட்டேங்க.
ரொம்ப இன்னும் இங்கேயே இந்த ரேட்டு போடுறாரு. வேற பக்கம் அங்கே வாங்குறது. இது பாருங்க, அங்கேயே இருக்கு பாருங்க. டேய் யாருடா காலு கீழே தள்ளி என்னடா மண் உழுகும்.
எப்படி இது மீன் குழம்போட சாப்பாடு?
மீன் இல்லை இல்லை.
சாப்பாடாம்மா எவ்வளோம்மா? 50 ரூபாயா மீன் குழம்பு? ஒரு சாப்பாடு 50 ரூபாயாம்மா?
ம் வாங்க, அடிச்சுட்டு எல்லாம் வாங்க, அப்புறம் உட்காந்து சாப்பிட்றது.
ஏதோ டச்சர் வேணுமா ஏதாவது?
அதான் மீன் தான் நிறைய இருக்குது. நீங்கள் அந்த ஒரு கடையை மட்டும் இப்போ காட்டிட்டு இந்த பக்கம் வருவீங்க. இல்லை இடம் இருக்குது பாருங்க, வாங்கிட்டு அங்கே போயிடலாம், அங்கே போயிடலாம்.
தண்ணி கேன் தண்ணி பாட்டில் இருக்கா? அங்கே எங்கே மீன் இருக்கு? மட்டும்தாங்க இருக்கு.
இப்போ அதான் அதெல்லாம் மீன் கடை தானே.
பூரா முன்னாள் மீன் கடை.
ம் பாருங்க இங்கே இருக்கு. ஜிலேபி மீன். ம்
ஜிலேபி இருக்குங்கண்ணா. இதுலேயும் இருக்குதுங்க பாருங்க, இதுலேயும் இருக்குது.
கேளுங்க
அது ஓடுறாரு.
எவ்வளோ?
அண்ணா எல்லா ரேட்லேயும் இருக்குதுங்கண்ணா.
எவ்வளோக்கா? எவ்வளோக்கா அது
அண்ணா 70 ரூபாயிலையும் இருக்குது, 60 ரூபாயிலையும் இருக்குது. பாருங்க 50 ரூபாயிலையும் இருக்குது. 50 ரூபாயில இது ஒன்று தான் இருக்குது, 70 ரூபாயில இருக்குது.
ஆ
சொல்லுங்கக்கா, விலை சொல்லுங்க.
ஆனால் எல்லா ரேட்லேயும் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன ரேட்ல எத்தனை மீன் வேணும்னு சொல்லுங்கள்.
ரேட்டு எல்லாம் ஜாஸ்திங்க, இங்கே ஜாஸ்தி தான்.
என்ன ரேட்டில் வேணும்னு சொல்லுங்கள்.
நம்ம
இது இந்த இது ஜிலேபி எங்கள் கையில் இருக்குது,
இதுங்கண்ணா. ஆமாங்க, இது பெரிய ஜிலேபி.
அது எவ்வளோங்க?
இது ஒன்று 150, இது 100 ரூபா, இது ஒன்று 80, இது 3 மீன் 100 ரூபா, இது 50, இது 120.
ஏதாவது ரெண்டு வாங்க போகலாம் அப்புறம். சார்
ஜிலேபி ஒன்று விலை கம்மி போடுங்க, 120 ரூபா போட்டு போடுங்க ஒன்று.
120 ரூபாய்க்கு வராதுங்கண்ணா. 10 10 ரூபா கம்மி பண்ணிக்க 140 ரூபாய்க்கு.
50 ரூபா சொல்லு.
என்ன ரேட்டு? என்னடா அங்கே இப்படி ரேட்டு மீன்? ஆ கூப்பிட்றாங்க.
இது 100 ரூபாய்ங்க, இது 120 ரூபாங்க. இன்னும் வேணாலும் இருக்குங்க, பழக்கி போட்டு வந்தாச்சு. வாய முடிட்டுங்க.
ஆ
இதில் எது போடுறீங்கக்கா?
எது வேணுங்க?
120 ரூபா என்ன எது போடுறீங்க?
இது 120 ரூபாங்கண்ணா, இது 100 ரூபாய்ங்க.
அதுங்க
எதுங்க? இது 150ங்கண்ணா, 130 ரூபான்னு போட்டு தரேங்க.
போடுங்கக்கா ரெண்டு மீன் கொஞ்சம் நல்லா உப்பு சேர்த்து.
130, 130ங்க.
ஆ
சிசிக்கு போட்டுக்கிறீங்களா? 150 ரூபா.
எதுங்க? அது வேண்டாம்,
ஜிலேபியில் போடுங்க, ஜிலேபி.
ஜிலேபி தான் வேணுங்களா?
ஆமாம்,
சரி, ஒரே நிமிஷங்க, பழக்கிட்டு
ஜிலேபி மட்டும்தான் வேணும். அக்கா போட்டுருங்க, இந்த வந்துடுறேன்.
காசு கொடுத்துட்டு போகலாம்.
போட்டு எங்கே வைக்கிறாங்களா இல்லை வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிக்குவீங்களா?
இல்லைக்கா போடுங்க போடுங்க. நாங்கள்
ஆ சரி, அங்கே எடுத்துக்கோங்க.
ஆ
அங்கே
ம் காசு கொடுத்துட்டு போனால் அங்கே வச்சுருவாங்க, வந்துடலாம்.
அதான் 120 ரூபா போட்டாங்களா? 130 போட்டீங்க.
120 120ங்க.
120 120 போட்டுக்கோங்க. நம்ம இதில் ஒரு மீன் 200 ரூபா வேணும்.
எல்லாம் யூடியூப்பில் வரும்டா, அதுக்கு தானே. அப்புறம் மக்கள் பார்க்க வேண்டாமா கொடிவேரியில் போய் என்ன பண்ணோம் அப்படின்னு. இந்த மீன் பாருங்க, 150 ரூபா வருதுங்க. ஒரே ஜிலேபி 150 ரூபா வருது. ரேட்டு எல்லாம் மீன் எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி கொடிவேரியில். ஒரே ஜிலேபி 150 ரூபா. மக்களே வந்தீங்கன்னா மீனெல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா 150, 100, 70, 80ன்னு இருக்குது. பார்த்து ஒரு கடைக்கு ரெண்டு கடையை விசாரித்து வாங்கி சாப்பிடுங்க. ஒவ்வொரு கடையில் பார்த்தீங்கன்னா மீன் சரியில்லை. நான் வாங்க ஒரு இடத்துல இங்கேயே உட்கார்றதா?
இப்போ இதை எடுத்துங்க.
சரி வா, இந்த மரம் வர.
ஒரு கட்டிங் தானே.
ம் வந்தது வந்தாச்சும் ஒரு கட்டிங்க போட்டுருவோம்.
போதும் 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 போதும். ஒவ்வொன்று வாங்கி எடுத்துட்டு போங்க.
எங்கண்ணா இப்படி உட்காருங்க, முந்தா வச்சு உட்காருங்க சார். இந்த மாதிரி ஒன்று தனியாக எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு தான்.
இது இங்கே இருக்கிற ஹோட்டலுக்கு இந்த சாப்பாடு நல்லா இருக்கும். இது கொஞ்சம் குழம்பு கொல கொலன்னு இருக்கும், ஒன்றுமே இல்லை.
அக்கா தண்ணி கேன் ரெண்டு தண்ணி வாட்டர் can.
சாப்பிட்றது மட்டும்.
ஏய் ஏய் சஞ்சய்.
வேற ராத்திரி மாதிரி பெல்ட்டை கழட்டி விட்டான் பாரு.
விஜய்பா.
இந்த கொடிவேரியில நீர்வீழ்ச்சி வந்த டைம் பத்தாம போச்சுங்க. மத்தியானமே 3 மணி ஆயிடுச்சு. அதனால முடியல, விளையாட்டு கம்மியா போச்சு. எங்க வீடியோ வந்து செலிப்ரேட் பண்ற எல்லாரும் பாருங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க.
நேரமா வாங்க, அப்பதான் விளையாட முடியும்.
Once more.
அதாவது வந்து கொடிவேரியில வந்து எங்கேயுமே புரோட்டா கிடைக்காது.
வேற லெவல்.
இங்க வந்து வாங்கின மீன் குழம்பு சாப்பாடு அப்படி கொடிவேரி தான், கொடிவேரி தான்.
சூப்பரா.
சரியான குழம்பு, சரியான மீன் வறுவல். வாங்க எல்லாரும்.
என்ஜாய் பண்ணுங்க.